வாழ்வோம் வாழிப்போம். ஞானத்தை கத்துக் கொடுங்க. நீங்க இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம போறதுக்கு முன்னால அடுத்தவனை பாக்குறோம். அவன்லாம் அப்படி இல்ல போறான், அவன் அப்படி இல்ல போறான், அவன் ஞானத்துக்கு போகலையே, அவ்வளவு பேரும் தப்பு பண்ணும்போது நான் மட்டும் ஒருத்தன் இருந்தேன்னா நாளைக்கு எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கும்? நீ ஒருத்தன் மாறணும்னு உன்னை பார்த்து இன்னொருத்தன் மாறலாம். இல்ல அவ்வளவு பேருக்கும் தண்டனை கிடைச்சா கூட உனக்கு கிடைக்காது. இல்ல அவ்வளவு பேரும் அமைதி இல்லாம இருந்தா நீ அமைதியா இருக்கலாம். ஏன்னா என்னைக்குமே உயர்ந்த பொருள் வேல்யூலெஸ் ஆகாது. ஞானம் என்பது the highest quality. அதுக்கு மேல் you will never get it anywhere. உங்களுக்கு இயற்கையாக இறைவன் வழங்கிய சொத்து ஞானம், அறிவல்ல. அறிவு மனிதன் அடைந்தது. உனக்கு வழங்கப்பட்ட, நல்ல ஞாபகம் வச்சுக்கோ, உனக்கு வழங்கப்பட்ட உறுப்புகளால் நீ பெற்றது அறிவு, உணர்வுகளால் பெற்றது அறிவு. கண்ணு, காது, மூக்கு, தொடு உணர்ச்சி, இதுகளை வச்சுதான் அறிவு வருது. ஆனா ஞானம் இதை வைத்து அல்ல. It's a blessings of God. It's a blessed. இறைவன் வழங்கக்கூடிய அருள். அது உங்களுக்கு தெரியாது எப்படி வழங்கப்படுகிறதுன்னு. ஏன்னா உங்களுக்குள்ள என்ன இருக்குது? ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மாக்காக வழங்கப்படக்கூடிய அந்த அன்பு உங்களுக்கு பயன்படுகிறது. நீங்க ஆன்மாவை உணர்ந்து ஆன்மா தன்மையாக வாழ ஆரம்பிக்கும் போது அன்பு பெருக ஆரம்பிக்கும். அன்பு பெருக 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 இறைநிலை தானா தேடும் இல்லையா? உலகம் என்று வாழ்வதற்கு காரணமே ஞானம்தான். நீங்க நினைப்பீங்க, எங்க சார் எந்த நாட்டுல யார்கிட்ட சார் இருக்கு ஞானம்? ஒரு கேள்வி கேட்போம், உடனே கேட்போமா இல்லையா? யார்கிட்ட இருக்கு சார் ஞானம்? எல்லாருமே போய் சொல்றான், எல்லாரும் அவன் வேலையை தேடி ஓடுறான், நம்ம சொல்றது வரை தலையாட்டிட்டு இருக்கான், எந்திரிச்சு போனோம்னா ரூட்டு மாறி இருந்தான், நம்மள்ட்ட ஒண்ணு பேசுறான், அங்க ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்கிறான், டபுள் வேல போயிட்டு இருக்காங்க, பணம் சம்பாதிக்கிறதுலயே குறிக்கோளா இருக்கான். அவன் யாரு ஞானத்துக்காக இருக்காங்க? நீங்க என்ன பைத்தியக்காரத்தை சொல்றீங்க? Nobody is here. நீங்க தைரியமா சொல்லுவீங்க. ஆனா திருவள்ளுவர் சொல்றார், நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. அவ மழை வருதுன்னு சொன்னா யாரோ ஒருத்தன் நல்லவன் இருக்கான். Somebody else, anywhere. இங்கதான் அங்கதான் இல்லை, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு நல்லவன் இருப்பான். இல்லைன்னா மழை வராது. திருவள்ளுவர் சொல்றார், கேரண்டியா சொல்றார், இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. அப்ப மழை வருதுன்னா எதுக்கு மழை எதுக்கு தேவைப்படும்? அதான் அவர் சொல்றார், வானிலிருந்து விசும்புல் ஏன் மழை துளிகள் விழவில்லைன்னா மண்ணுல ஒரு புல்லு கூட முளைக்காதுடாங்கிறான்.
புல்லு கூட முளைக்காது, மண்ணு வேஸ்ட், முடிஞ்சு போச்சு. அப்ப மழை ஜீவனை கொடுக்கிறது, ஜீவிதத்தை கொடுக்கிறது, உயிரை கொடுக்கிறது. அப்ப அந்த மழை சக்தி எப்ப வருதுன்னா இங்க ஒரு நல்லவன் இருந்தா, ஒரு நல்லவன் இருந்தாதான் வரும். அப்ப அந்த நல்லவன் யார்? ஞானம் நிறைந்தவன். ஞானம் எப்படி வரும்? அனுபவத்தால் வரும். பட்டு தெளிய வேண்டும். ஒருத்தனை பார்த்த உடனே அப்படியே நம்பிடக்கூடாது. நம்பிட்டீங்கன்னா ஏமாந்துட்டீங்க. சார் அவன் போனா அப்படிதான் சார் ஆகுது, நம்ம என்ன பண்றது? நான் அவனை நம்பவும் இல்லை, அவனை வெறுக்கவும் இல்லை, அவன் என்ன சொல்றான் கேட்போம், முடிஞ்சா செய்வேன், இல்லைன்னா போ, அவ்வளவுதான் ஞானம். எதிர்க்க கூடாது, பாய்க்க கூடாது. அவன் கெட்டவன் உள்ள விடாதேன்னு சொன்னா அவன் பேக்ல வந்து பாம்பு வச்சுட்டு போயிடுவான். நான் முன்னாடி வரல, நீ எப்படி பின்னாடி இருக்க பாப்போன்ட்டு. நீங்க யாரையும் நம்ப முடியாது. செல்லுலயே வச்சிருக்கான் மைக்ரோவேவ்ஸ். அப்படியே அழுத்துனாலும் அது வந்து புஷ்ஷுன்னு வருது. கொஞ்ச நேரத்துல நீங்க பஸ்பம், சாம்பல் கூட கிடைக்காது. இன்னைக்கு அந்த லெவல்ல இருக்கு. அப்ப யார உள்ள விட்டு பேசுறது? யார பேசுறது? உங்க உடம்புக்குள்ளேயே கேமரா வைக்கலாம்னு சொல்றான் இல்லையா? எங்கெங்கெல்லாமோ போயிட்டு இருக்குது இன்னைக்கு உள்ள. அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஞானம் என்பது நீங்கள் இயற்கையாக பெற்றால் செயற்கையான விஷயங்களை அணுக வேண்டியது இல்லை. செயற்கை தான் ஆபத்தானது. எந்த நேரத்துல கால வாரும்னு சொல்ல முடியாது. அந்த பிளைட்டு போச்சுட்டு இன்ஜின் ரிப்பேர் நினைச்சு பாருங்க. பட் இயற்கையான விஷயங்கள் எல்லாம் இப்போ உங்க பாடி உங்களுக்கு தப்பு பண்ணுதுன்னு சொன்னா பிஃபோர் அது தெரிவிக்கும். நல்லா யோசிங்க, உங்களுக்கே தெரியும். ஆனா நீங்க அதை அசட்டை பண்ணிருப்பீங்க. என்ன பண்ணிருப்பீங்க? அப்படியே ஒரு மாதிரி அசம்பமா இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, எதுலையும் பிடிக்காது, இப்படி லேசா வயிற்று வலிச்ச மாதிரி தெரியும். அப்படியே ஒரு மாதிரி முதலே காட்டும். நம்ம அதை கேர் பண்ணிருக்க மாட்டோம். அப்புறம் ஈவினிங் ஆனா பயங்கர பெயின் ஆயிடும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த புற்றுநோயெல்லாம் வருது இல்லையா, ஒரே நாள்ல வரதே இல்லை. மினிமம் அது வந்து 7 years அது ஸ்டார்ட் ஆகி டெவலப் ஆகி வந்து வெளியில வரும்போது 7 years. அது 7 வருஷத்துக்கு பிறகு எத்தனை வருஷமோ, அப்ப 7 வருஷம் வளர்ந்துருக்கு உங்களுக்குள்ள.
அந்த 7 வருஷம் ஊர்ல தான் இருந்து உனக்கு தெரியாம இருக்குமா? தெரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு வகையில இருக்கா, நம்ம அதை கேர் பண்ணிருக்கவே மாட்டோம். எல்லா நோயும் அப்படிதான். ஒரு நிமிடத்துல ஆக்சிடென்ட் மட்டும்தான். விபத்து என்பதுதான் பட்டுன்னு அடிக்கிறது. ட்ரெயின் வந்து இடிச்சது போயிட்டுதுங்கிறது விபத்து. ஆனா ஒருவனுக்கு மூளையில கட்டி வருது, ரத்தத்துல கொதிப்பு வருது, கண் பார்வை சிக்கல் வருது, பேச்சுல குழப்பம் வருது, நடையில பிசகு வருதுன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும், உடனே வராது. நல்லா பார்க்கலாம். எல்லா நோயும் இன்ச் பை இன்ச் உங்களுக்கு அறிவித்து அறிவித்து தான் வரும். அப்படிப்பட்ட பாடி தான் உங்களுக்கு வழங்கப்பட்டது. சாதாரணமா இல்ல, பாடியை விட உங்களுக்கு ட்ரெஷர் இந்த மண்ணில் கிடையாது. நம்ம எல்லாருமே அதான் சொல்லலாம், ஹெல்த் is the வெல்த்மா இல்லையா? உடம்புல இருக்கிற ஒரு உடம்பு தான் உங்களுடைய மிகப்பெரிய சொத்து. நம்ம என்ன பண்றோம், உடம்ப பேண்டுறோம். நல்ல கோட்டு போடுறது, சட்டை போட்டுக்கிறது, கண்ணாடி போட்டுக்கிறது, கேப்பு மாட்டிக்கிறது, என்ன எல்லாமோ பண்ணிக்கிறோம். அதுவா ஊர் பார்க்க அழகல்ல, உனக்கு அது அழகான ஆரோக்கியமா இருக்கு. நம்ம அதுல அவ்வளவு கேர் பண்ணல, பண்ணணும் இல்லையா? இப்ப அந்த ஞானம் என்பது எங்க வருகிறதுன்னு சொன்னா அன்பில் இருந்துதான் வருகிறது. அப்ப அந்த அன்பு உங்கள்கிட்ட வருகிற பொழுது யாரையும் பகைக்க மாட்டீங்க, எல்லாருக்கும் விட்டு கொடுப்பீங்க, உங்களை மாதிரி மற்றவங்களை நேசிப்பீங்க. பைபிளுக்கு இந்த உலகத்துல கிடைச்ச ஒரு மிகப்பெரிய மரியாதை மதிப்பு எங்கேன்னு சொன்னா, நீ உன்னை போல் பிறரையும் நேசி. அவ்வளவுதான், ஒரே வார்த்தை. அந்த ஒரு நோட்ஸ் தான், உன்னை போல் பிறரையும் நேசி. முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல என்ன இருக்குது? உனக்கா வலிச்சா அடிச்சா வலிக்குதுல, அப்ப அவனுக்கு அப்படித்தானே இருக்கும். அடிக்காது. யாராவது அவனை அடிக்கிறானா போய் தடு, இந்த வழிதான் அவனுக்கு இருக்குன்னு சொல்லி அவனுக்கு பாதுகாப்பு கொடு. எவ்வளவோ விளக்கம் சொல்லலாம் சார், ஒன்லைன் இல்லையா? அப்ப எங்க பார்த்தாலும் இந்த அன்புங்கிறது இருக்குது பாருங்க, அதுதான் உலகத்தில் உயர்ந்தது, ஞானத்தினுடைய அடிப்படை. இந்த ஞான அடிப்படையில் உள்ள ஒரு மனிதன் மண்ணில் இருந்தால் அவன் இந்த உலகத்தை வாழ வைக்கிறான். அதான் திருவள்ளுவர் சொல்றார். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் அன்பு. அதான் இந்த அன்பு எப்படி உங்களுக்கு கிடைக்குது, இந்த ஞானம் எப்படி கிடைக்குதுன்னா அனுபவத்துல கிடைக்குது. விட்டு கொடுக்குறீங்க, பட்டு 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 நமக்கு தெரிஞ்சு போயிருது. என்ன என்ன பேசுறத என்ன சொல்ல போறேன், என்னமா சொல்லிட்டு போட்டு மரத்து போனாதான். இல்லைன்னா நீங்க மிரட்டுவீங்க, அவங்கள திட்டுறான், கண்டுக்கவே இல்லைன்னா இதெல்லாம் என்னடா பேச போடா.
அப்ப ஞானம் எப்ப வரும்? அனுபவ முதிர்ச்சி. என்ன பேசிட போறான், நாயும்பா பேயும்பா ஏதாவது ஒண்ணு சொல்லுவான், கெட்ட வார்த்தையில பேசுவான், நல்லவன் வாயில கெட்டது வருமா? அப்போ கெட்ட வார்த்தை பேசும்போது அவனுடைய வார்த்தை தானே அது. அப்ப அவன் கெட்டவன்ல, கெட்டவனுக்கு தான் நம்ம பயப்படணும், கெட்டவனுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நல்லவர்களுக்கு மரியாதை கொடுக்கலாம், நல்லதுக்கு பயப்படலாம், கெட்டதுக்கு ஒதுங்கிக்கணும், கெட்டதுக்கு ஒதுங்கிக்கணும். இதுதான் ஞானம். கத்திட்டு போ. நாயை குறைச்சி நம்மளும் போய் குறைச்சோம்னா என்ன வித்தியாசம் இருக்குது? ஒதுங்கி விட்டுட்டு பார்த்துட்டே நிக்கணும். போகணும்னா வந்து கடிச்சிருமே, கடிச்சுன்னா நான் சாத்து சாத்து, தப்பு இல்லை, கடிச்சுன்னா சாத்து, முடியாத பட்சம். அப்ப அங்க வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த அன்பு என்பது அனுபவ முதிர்வு. அனுபவம் உள்ளவத்துன்னு தான் அன்பு இருக்கும். நீங்க நல்லா பாருங்க, சின்ன பசங்கள்ட்ட யூத்துக்கு எல்லாம் அன்பு இருக்காது, வயசான பாட்டிகள்ட்ட தான் அன்பு இருக்கும். சாவ போகும்போது காடை தேடிட்டு இருக்கும்போது அவன் அன்பை பேசுவான். ஏன்னா அப்பதான் அனுபவம் கிடைக்குது. இவ்வளவு நாள் நம்ம அதை சேர்த்து இதை சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? என் பொண்ணு என் பிள்ளை என் சொந்தம்னு சொல்லி விட்டுட்டு போக போறோமே, எல்லாரும் நல்லா இருக்கட்டும். அந்த சிந்தனை அப்பதான் வரும். பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து பசிங்கிறதுனால ஓடி போய் எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா பசியினுடைய இது அவங்களுக்கு தெரியும். முன்னால இளமையா இருக்கும்போது வந்து கேட்டா ஒரு குடி சோறு கூட கொடுக்க மாட்டாங்க. இல்ல நாங்களாம் அதுக்காக பொங்கி வச்சிருக்கோம், பசிக்குதுல்ல, அப்ப வேலை செய்யணும்ல, வேலை செய்யறது காசு இருக்கும்ல, இப்படிலாம் சொல்லி அனுப்பின கிளவி. இப்ப அவ வந்து பார்த்தோன்னா மூஞ்ச பார்த்தா, ஏன் நீங்க இன்னும் சாப்பிடலையான்னு. இல்லைங்க, வீட்டுக்காரர் சாயங்காலம் தான் வருவாரு, சமையல் சாயங்காலம் தான். உடனே உள்ள போய் ஒரு பானையில இருந்து கொஞ்சம் கஞ்சியை பிசைஞ்சு தண்ணியில விட்டு கொண்டு வந்து ஒரு ஊறுகாய் போட்டு கொடுத்தாங்க. இது அன்பு. இது எப்ப வருது? முடிவு காலத்தில், அந்திம நேரத்தில் அனுபவம் கொடுக்கிறது. அப்ப உங்கள்ட்ட ஞானம் வருதுன்னா நீங்க வந்து ஒரு முதிர்வானவர்கள். அதை தான் இப்பவுமே சொல்றேன். நீ கடைசி நேரத்துல தெரிஞ்சுன்னா பிரயோஜனமே இல்லை. தூக்கிட்டு போயிடுவான், ஊதிடுவான் சங்க, நிறுத்த மாட்டான். அவனுக்கு ஒரு வேலை முடியணும், அதை வச்சு பார்த்துக்கலாம் இருக்க மாட்டான். எப்ப வேலை முடியும்னு தான் பார்ப்பான். இளமையிலே உணர்ந்தால்தான் அனுபவிக்க முடியும். சரி, இது இப்படி வச்சுக்குவோம். அப்ப ஞானம்தான் இந்த உலகத்தை வாழ வைக்கிறது என்கிறதுக்கு அந்த ஒரு குறள் முதல் நான் சொன்னேன் இல்லையா? என்ன குறள்? நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் கையும் இல்லையா?